போயிட்டு உன் பெரிய மகன் என்னன்னு கேட்டான்.
ஊருக்கு போகிறதுக்கு இதில் போய் என்னடா இருக்குது?
போய் லேப்டாப்ல அப்படின்னு வந்தான்.
லேப்டாப் நான் தான் வச்சுருக்கேன்.
எங்க?
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. தமிழில் போடுங்க, அப்படியே ஒரு லைக் தட்டுங்க. ஐயோ சாமி, பரவாயில்ல, நீங்களாச்சும் வந்திருக்கீங்களே, சந்தோஷம்.
லேப்டாப் நீ வச்சிருக்கிறியா? லேப்டாப்.
லேப்டாப் நான் பீரோவில் வச்சுட்டு வந்திருக்கிறேன்.
எட்டு தானே.
நான் அதெல்லாம் நம்மளால தூக்கின்னு வர முடியாது சாமி. நான் வரதே பெரிய விஷயம். அந்த ட்ரெயினில் சரியான கூட்டம். கொஞ்சம் எந்திரிக்கிறியா? கொஞ்சம் எந்திரி, உன் மோட்டார் கொஞ்சம் நிறுத்து.
நான் போக முடியல. ஏம்மா செத்து போயிரு, மீன் ஓடி போயிரு.
மீன்லாம் சாகாதுடா, போடா.
ஓ.
சரி, உன் பேர் மட்டும் எனக்கு படிச்சு சொல்லிட்டு போட வரேன். என் பையன்
ராம்குமார் குட்டி.
ராம்குமார் குட்டியா? வாங்க பிரதர். பிரதரா சிஸ்டரா தெரியல. வாங்க, இரவு வணக்கம். லைவ் விட்டு போயிட்டேன், டயர்டா இருந்ததா, அதனால ஓடி போயிட்டேன். ராம்குமார் தூத்துக்குடியா? ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. அப்பா ஏச்சும் சொல்றீங்களே. ராம்குமார் பிரதர் வாங்க. அப்பா, இது எங்க பையன் ஒரு மீன் தொட்டி ஒன்று வச்சிருக்கான். அது வேற உருன்னு எனக்கு ஃபோன் வேற உழுது கீழே. ஸ்டாண்ட் இல்லாமல் எப்படி தான் வச்சுட்டு லைவ் போடுறாங்கன்னே தெரியலப்பா. வாங்க, சாப்பிட்டீங்களா? நான் இன்னைக்கு சமைக்கல பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் சமைக்கல, ஏன்னா நான் இன்னைக்கு பழைய சாதமே சாப்பிட்டேன்.
புரியல. சப்ஸ்கிரைப் பண்ணி தான் வச்சிருக்கேன், தெரியாது. அப்படியா அண்ணா? அண்ணாவா தம்பியா தெரியல, அண்ணானே சொல்லிடுறேன். மாத்திரை வேற, பல்லு வலி ஒன்றும் முடியல. வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐயோ தண்ணி வேற எடுத்துன்னு வர போயிட்டேன். நான் அன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பழைய சாதமே, பீட்ரூட் சாதமே இருக்குது. டயர்டு, என்னால் வேலை செய்ய முடியல. நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். ராம்குமார் அண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்களும் சேனல் தான் வச்சுருக்கீங்களா? இருக்கீங்களா லைவ்ல? 2 பேர் இருக்கீங்க. அப்படியே மெசேஜ் போட்டு வாங்கப்பா உள்ள. மெசேஜ் போட்டால் தான் எனக்கு தெரியும். எனக்கே போர் அடிச்சு போயிடுது லைவ் போட்டு லைவ் போட்டு ஓடியே போயிடுறேன் நானே. அதனால் இப்போ வந்து 8 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன்னா 9 மணிக்கு முடிச்சிடலான்னு இருக்கேன். என் மைண்ட் செட்டில் வந்து ஒரு குறிக்கோளோடு இருக்கேன் நான். யார் என்ன சொன்னாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, எதை பற்றி திங்க் பண்ணக்கூடாது. முன்ன நம்ம அறிவுக்கும் நம்ம மூளைக்கும் நம்ம எங்கேயோ போயிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது நடக்காது. நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்குது வாழ்க்கையில். எல்லாரும் 3 பேர் இருக்கீங்க, அப்படியே வாங்க, மெசேஜ் போடுங்க, லைக் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து என்னது பிரதோஷம். எல்லாம் சாமி கும்பிட்டீங்களா? நான் சாமிலாம் கும்பிடல.
மூணு பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா லைவ் விட்டு கூட ஓடிருங்க தயவு செஞ்சு. நான் எப்பெல்லாம் லைவுக்கு வரணும் அப்பெல்லாம் வந்து எட்டி மட்டும் பார்க்குறாங்க. ஆனால் மெசேஜ் பண்ணுறதில்ல, லைக் போடுறதில்ல. அது என்னன்னு தெரியல. இல்லை அவங்க போடுற லைக் எனக்கு வரலையா, இல்லை மெசேஜ் வரலையா என்னன்னு தெரியல. ஏதாச்சும் பேசினா தானே வரும். யாருன்னா தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லியிருந்தா கூட வந்து பேசியிருப்பாங்க. மூணு பேர் இருக்கீங்க, அப்படியே ஓடி வாங்க. லைக் பண்ணியாச்சு. நீங்கள் பண்ணிட்டீங்க பிரதர், நீங்கள் பண்ணிட்டீங்க. ராஜ்குமார் அண்ணா நீங்கள் பண்ணிட்டீங்க. ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்கள லைக்கும் பண்ணல, மெசேஜும் பண்ண மாட்றாங்க. என்னன்னே தெரில. அவங்களுக்கு மனசு வரல போல. சும்மா வந்து பார்க்குறாங்க லைவ்ல. கண்ணு தெரியுமா அவங்களுக்கு, கண்ணு தெரியாதான்னு பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. ராஜகுமார் அண்ணா என்ன பண்ணுறீங்க? விவசாயமா இல்லை வேலைக்கு போகிறீங்களா? சொல்லுங்கள். அஞ்சு பேர் இருக்கீங்க, வாங்க. இரவு வணக்கம். அஞ்சு பேர் அப்படியே மெசேஜ் போடுங்க, ஒரு லைக் தட்டி விடுங்கப்பா. எங்கள் மாமா சொன்ன மாதிரி அவங்களா வந்து போடணுமா, நீ ஏம்மா கேட்குற அப்படின்றனாரு. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. நம்மளை கண்டவங்களாம் ஒரு மெசேஜ் போட மாட்டுறாங்க, ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படியே வந்து பார்த்துட்டு எட்டி இப்படி பார்த்துட்டு இப்படி ஓடிடுறாங்க. இங்கன வந்துட்டு அங்கன ஓடிடுறாங்க. அண்ணா இரவு வணக்கம். துரைப்பாண்டி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம் அண்ணா. அண்ணா திராட்சை கொடியெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அக்கா எத்தனை தம்பி என்று சொல்லுங்கள். தம்பியா? யாருக்கு? எனக்கா? எனக்கு வந்து இரண்டும் பசங்க, ரெண்டு பசங்க இருக்காங்க. 12வது ஒன்று, காலேஜ் ஒன்று. பசங்களை பற்றிலாம் கேட்காதப்பா.
துரைப்பாண்டி அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணா கோயில் வந்து கும்பாபிஷேகமா? ஏன் கூப்பிடவே இல்லை கும்பாபிஷேகத்துக்கு? லைவ் போட்டிருந்தீங்க பார்த்தேன். 5 பேர் இருக்கீங்க, அப்படியே மெசேஜ் போடுங்க வந்து டக்கு டக்குன்னு. அண்ணா சிவன் கோயில் சொல்லியிருந்தீங்களா, அது கும்பாபிஷேகமா இல்லை எந்த கோயில்? ஹாய் பேர். என்னாச்சு மெசேஜ் டெலீட் பண்ணிட்டீங்க சகோதரி? அது எங்க? ஓ அப்படி அண்ணா, அதனால கூப்பிடலையா? சரி சரி அண்ணா, சரி அண்ணா. ஹாய் பயநத்தம் சிங்கமே, இரவு வணக்கம். இரவு வணக்கம், வணக்கம், வணக்கம். எங்க ஊர் பேர்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, யாருன்னு தெரியலையே. சகோதரி அது பெருமாள் கோவில். அப்படியாண்ணா? ஓகே ஓகேண்ணா, ஓகேண்ணா. நான் அங்கிருந்தே வேண்டிக்கிட்டேன், பெருமாள் அப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் பயணத்தம் சிங்கமே, இரவு வணக்கம். இரவு வணக்கம் அண்ணா. 6 பேர் இருக்கீங்க, அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஓடி வாங்க. துரைப்பாண்டி அண்ணா சாப்பிட்டீங்களா? சத்திவேல் அண்ணாலாம் எப்படி இருக்காங்க? அப்புறம் வந்து அன்பு அண்ணா எப்படி இருக்காங்க? அவங்க கிட்டலாம் பேசுனீங்களா? நான் எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க. 6 பேர் இருக்கீங்க, வாங்க. என்னன்னு தெரியல அண்ணா. துரைப்பாண்டி அண்ணா லைவ்னு ஒன்று போட்டா ஓடியே போயிடுறாங்க துரைப்பாண்டி அண்ணா, என்னன்னு தெரியல. துரைப்பாண்டி அண்ணா இருக்கீங்களா? நம்ம ஏன்னா பேசவே இல்லை, கொஞ்சம் பிஸி ஆயிட்டீங்களா? நானும் அண்ணா எடப்பாடி அண்ணா உங்க லைவுக்கு போய் பார்க்குறேன், அவங்க லைவ் எப்போ போடுறாங்கன்னே தெரியுமாந்து. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்ப்பா. சாப்பிட்டேம்மா பாப்பு, சாப்பிட்டேன் மகளே, சாப்பிட்டேன். நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நீ வந்துட்டேன்னு. சாப்பிட்டேன். என்ன பண்ற? அம்மா வீட்டில் இருக்கிறியா, மாமியார் வீட்டில் இருக்கிறியா? எங்கள் அத்தாச்சிக்கு ஒரு லிங்க் கொடு, வந்து மெசேஜ் பண்ணட்டும்.
நான் சொல்கிறதே இல்லை என்னோட ஃப்ரெண்டுங்களுக்கு நான் லைவ் வீடியோ போடுறேன்னு. இல்லைன்னா வந்து மெசேஜ் பண்ணுவாங்க பாவம் பைப்பிள்ளைங்க. சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா? அம்மா வீட்டில் இருக்கியா? அம்மா வீட்டில் இருக்கியா? சரி, அத்தைக்கிட்ட சொல்லு, அப்படியே லிங்க் அனுப்பிச்சி விடு, பார்க்கும், மெசேஜ் போடும். என்ன சமையல் அனிஷ்கா? என்ன சமையல்? எப்போ மாமியார் வீட்டுக்கு வர? நாளைக்கு ஊருக்கு வரேன். ஒருத்தர் இருக்கீங்க, அப்படியே லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஓடி வாங்க. புரியல. கமெண்ட் படிக்கவில்லை, அதனால்தான் இனிமேல் உங்கள் வரமாட்டேன். சப்ஸ்கிரைபர் கண்ட அப்படியா? கேன்சல் பண்ணுறீங்களா? Okay okay. நான் தான் உங்களது கமெண்ட்ஸ் படிச்சனே. அக்கா எத்தனை பசங்க இருக்கிறாங்கன்னு நீங்கள் கேட்டீங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டேன். நான் கமெண்ட்ஸ் படிச்சுட்டு தானே இருக்கேன், உங்களுக்கு தெரியலையே என்னன்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமை தான் வீட்டுக்கு போவேன். அப்படியாடி தங்கம், சரி சரி சரி. ஞாயிற்றுக்கிழமெலாம் போகக்கூடாது, நாய்ப்பாடு பேய்ப்பாடுன்னுவாங்க. அனுஷ்கா, ஞாயிற்றுக்கிழமை போகக்கூடாதுமா, நாய்ப்பாடு பேய்ப்பாடுன்னுவாங்க. வியாழக்கிழமை நாளில் போ, திங்கக்கிழமை நாளில் போ, செவ்வாய்க்கிழமை போ, வெள்ளிக்கிழமை தான் பிறந்த வீட்டிலேருந்து போகக்கூடாதுன்னுவாங்க. அப்படியே ஓடி வாங்க ஓடி வாங்க. 2 பேர் இருக்கீங்க, அப்படியே வாங்க வாங்கல் வாங்கல். யாரத்துல என்னோட ஃபாலோவர் வேற ஒருத்தர் வேற போறாராம் கேன்சல் பண்ணிட்டு. 2 பேர் இருக்கீங்க, அப்படியே வாங்க வாங்க வாங்க. 4 பேர் இருக்கீங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓடி வாங்க ஓடி வாங்க. ராம்குமார் அண்ணா இருக்கீங்களா? ஏன்னா ஓடுறீங்க? நான் கமெண்ட் படிச்சுட்டு தானே நான் இருக்கேன். எனக்கு கொஞ்சம் தமிழ் தடுமாட்டேண்ணா, கொஞ்சம் நான் ஸ்லோவாக தான் படிப்பேன்.
நீங்கள் போட்ட கமெண்ட்ஸ்லாம் படிச்சுட்டுல. அனுஷ்கா இருக்கியாம்மா? நாலு பேர் இருக்கீங்க, அப்படியே லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. துரைபாண்டி அண்ணா இருக்கீங்களா? இந்த கொசுவு, ஏய் சாமி. சாப்பிட்டேன். என்ன சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டீங்க? அனுஷ்கா, நான் வந்து காலையில் செஞ்ச சாதம்மா, பீட்ரூட் சாதம் சாப்பிட்டேன். பீட்ரூட் சாதம் சாப்பிட்டேன். அவர் மௌனிஸ் அவங்க விக்கி அவங்க அப்பா வந்து கடையில் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. மௌனி நான் எதனா சாப்பிட்டுக்கிறேன் பண்ணிட்டான். நாங்கள் நாளைக்கு ஊருக்கு வரதுனால இன்றைக்கி சாப்பாடு கேன்சல். இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு எல்லாம் கழுவி கமுத்துட்டு தான் வரணும். இன்னைக்கு பிரதோஷம் இல்லை, அதனால கொஞ்சம் வீட்டில் எல்லாம் வேலை இருந்தது. ரொம்ப டயர்டாகிட்டேன் அனுஷ்கா. மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. தம்பி போய் பால் வாங்கின்னு வந்து காய்ச்சி ரவை கொடுத்தான். படுத்துட்டு நான் கொஞ்ச நேரம் லைவ் முன்ன ஒரு லைவ் போட்டேன்னா ஆஃப் பண்ணிட்டு போய் படுத்துட்டேன். என்னால் முடியல. நான் உங்கள் மாமியாருக்கு அமுச்சு விட சொன்னேன், அமுச்சு விட்டியா? என்னோட லிங்க் அனுப்பிச்சி விடு, லைவ் லிங்க் அனுப்பி விடு, பார்க்கட்டும். ரெண்டு பேர் இருக்கீங்க, அப்படியே மெசேஜ் போடுங்கப்பா. அனுஷ்கா, என்னை யூடியூப்ல இருந்து கூப்பிட்டுருக்காங்க அனுஷ்கா. நான் சொல்கிறேன்.